ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் JEY. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூவில் கண்டுபிடிக்க சான்ஸே இல்லைங்க. பட் எஸ், இது ஒரு வணக்கஸ்தலம் தான். புத்த விகாரை உண்டு. பதுளை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க கல்முதுன அப்படின்ற ஒரு புத்த விகாரை தான். பட் இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது அமைஞ்சிருக்க இடம் தான். ஒரு கல் பாறைக்கு மேலே மலை உச்சிக்கு மேலே அமைஞ்சிருக்கு. இதோட வியூவும் சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு போனோன்னே இதில் நிறைய ஃபோட்டோஸ் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்த வந்து குயிக்காக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிங்க. ஓ, இதுதான் அந்த இடமா அப்படின்ற மாதிரி. ஓகே, மூடி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த பக்கமாக போகலாம். ஓகே, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் நீங்கள் என்ன நார்மலாக அந்த சைடே வரலாம். நான் ஷூ போட்டிருக்கனால அந்த சைடு வரேங்க. ஓகே, நம்ம பிளேஸ்க்கு வந்துட்டோம். எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாரம்பரியமான அந்த புத்த விகாரைகளில் இருக்க கற்கள், சந்திரவட்டக்கல், இது அனைத்துமே இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. எஸ், ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். பெருசாக ஒரு சசப்பு இல்லை. இங்கே நண்பர் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, பார்க்குறாரு அவர். நான் இன்னொருத்தர் இருக்கார். ஓகே, எஸ், சின்ன ஒரு புத்த தூபி தான் இருக்குது. ஸோ இதுதாங்க அந்த இடம், இதுதான் அந்த பிளேஸ். இந்த நாற்காலியை பார்த்தீங்களா, அந்த நாற்காலியில் உட்காந்து நீங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். சிறு சில்லுன்னு காற்று, நல்ல கிளைமேட்டு. ஸோ இதான் அந்த சதுரவட்டக்கல்லில் பாதி உருவம் நான் சொன்னது. ஓகே, ஸோ நம்ம கொஞ்சம் உள்ளே பார்க்கலாம். உள்ளே வந்து இதான் புத்தர் சிலை ஒன்று இருக்குது, கடவுள் சிலை. ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் எப்படின்னா சேஃபான இடம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சேஃபும் குறைவுன்னு சொல்லலாம். <laughs> என்ன மீனிங்னா, ஒரு பக்கம் அடிச்சிருக்காங்க பாருங்கள் ஒரு ஃபென்ஸ் மாதிரி. ஆனால் அடுத்த சைடு வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் கூட்டுரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி பிள்ளையார் இருப்பார் <laughs> பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அந்த மீன் தொட்டி, குட்டி பிள்ளையார், இந்த நேச்சர் கொஞ்சம் அழகாக இருக்குது. இங்கே இருக்க இந்த சின்ன சின்ன கல்லாம் எடுத்து அந்த இடத்துல அடுக்கி ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. பார்க்க அழகாக இருக்கும். நான் கூட அதை வந்து கம் போட்டு ஒட்டியிருக்காங்களோன்னு நினச்சேன். நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ அந்த வியூவை பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நான் வந்த டைம் 12 மணிங்க. கால் சும்மா அந்த கல்லில் வந்து பட்டு சுட்டெரிக்குது. இதுதான் அந்த கல். இந்த கல்லில் பார்த்தீங்கன்னா எஸ், நம்ம சும்மா அடுக்கி வைக்கலாம். பட் நான் கம்மது போட்டிருக்காங்களோன்னு நினச்சேன். அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த நாட்களில் உட்காந்து நீங்கள் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்த டைம் ரொம்ப 12 மணி சரியான டைம். அந்த டைம் வந்திருக்கேன். கால் சுட்டெரிக்குது இந்த கல்லுக்கு பட்டு. ஏன்னா ஷூவெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து ஒரு வணக்கஸ்தலம்ங்கிறனால. நீங்கள் லவ்வர்ஸாகவும் இல்லை தனியாக வந்தால் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நான் தனியாக தான் வந்தேன். நிஜமாகவே இந்த இடத்துக்கு உட்காந்துருக்கும் போது பெரிய ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேங்க. சொல்ல வார்த்தை இல்லை, அப்படி இருக்குது. உங்களுக்கே பார்க்க புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திக்கலாம்.